Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்ம குடும்பத்திற்காக ஏறெடுக்கிற ஜெபம். இன்றைக்கு ஒரு வார்த்தையின்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல, கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, கர்த்தர் கொடுக்கிற கட்டளை, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. கோச்சுக்கிட்டு ஆவனா அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றது தவறு. அதே மாதிரி கணவன்மார்களே, உங்க மனைவியை விட்டு உங்களுடைய வேலை, உங்களை நம்பி கொடுத்த அந்த பொறுப்பை விட்டு நீங்க பாட்டுன்னு கிளம்பி வேற ஊர்ல போய் செட்டில் ஆகுறது, நீங்க பாட்டுன்னு போய் உங்க அம்மா மம்மி வீட்டுல இருக்கிறது, இதெல்லாம் தவறு. இது வேதத்தின்படி தவறு. உங்க husband ஓட நாலேஜோட தான் நீங்க உங்க தாயாரோட வீட்டுக்கு போகணும். உங்க மனைவியோட நாலேஜோட தான் நீங்க உங்க தாயார் உங்க பெற்றோர் வீட்டுக்கு போகணும், இல்ல உங்க வீட்டை விட்டு வெளியே போகணும். இங்க சொல்லி இருக்குது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. எந்த காரியத்தை கொண்டும் உங்க கணவனை விட்டு பிரிந்து போகணும்னு நீங்க நினைக்காதீங்க. வசனம் கர்த்தர் கொடுக்கிற கட்டளை அது. கர்த்தருடைய கட்டளையின்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்குமானால் அதையும் மீறி உலகத்துக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்க கணவனை பிரியணும்னு நீங்க பிளான் பண்ணிருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்கள் சிந்தையை மாற்றிக்கொள்ளுங்கள். வேதத்தின்படி அல்லாமல் உலகத்தின்படி நீங்கள் உங்கள் மனைவியை விட்டு பிரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை விட்டு பிரியாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புருஷனை விட்டு நீங்க பிரியாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை அது, கர்த்தருடைய கட்டளை, கர்த்தருடைய வார்த்தை. இங்க என்ன சொல்லியிருக்கோ அதுதான் என்னால சொல்ல முடியும். எந்த விதத்திலும் மனைவியையோ புருஷனையோ விட்டு பிரிந்து போகணும்னு பிளான் பண்ணாதீங்க. இது கர்த்தருக்கு அருவருப்பானது. ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. அநேக நேரங்களில கோபம் வந்து எங்க ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே எங்களுடைய பெற்றோர் வீட்டுக்கு போறோம், இங்க போறோம், அங்க போறோம், நாங்க சொல்லினது உண்டு ஆண்டவரே, நாங்கள் செய்ததும் உண்டு ஆண்டவரே. என்னோடு இணைந்து எத்தனை அண்ணன்மார்கள் எத்தனை அக்காமார்கள் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ, நீர் ஒரு விசையை எங்களை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. எங்களுக்கு கொடுத்திருக்கிற மனைவியோடு இணைந்து நடக்கிறவர்களாய், கொடுத்திருக்கிற புருஷனோடு இணைந்து நடக்கிற நல்ல புத்திசாலியான மனைவிகளாய் நாங்களும் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த கோபம் வந்து எங்களை பிரிக்காதபடிக்கு, கோபம் ஆண்டவரே, ஜெலஸ், பொறாமை, எரிச்சல் ஆண்டவரே, மேட்டிமை, இது எதுவுமே வந்து எங்களுடைய குடும்ப வாழ்க்கை நாசம் பண்ணாதபடிக்கு ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்பு எங்களுக்குள்ளே பூரணமாய் விளங்கி ஒருவர் ஒருவர் ஐக்கியமாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய அன்பை எங்களுடைய ஊற்றுங்க. ஒருவரோடு ஒருவர் உண்மையான அன்பை செலுத்த நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் நடத்துமே. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.